الله يا رسول الله، الله يا حبيب الله، الله يا رسول الله، الله يا حبيب الله. الصبح بدا من طلعته، الصبح بدا من طلعته، والليل دجا من وفراته.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم: اتقوا الله حيثما كنتم. وقال في حديث آخر: أدبوا أولادكم ثلاثة خصال: حب نبيكم وحب أولادكم وقراءة القرآن. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையமாக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் கிருபை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அகிலத்தாருக்கெல்லாம் அற்புடையாக தனலம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள் நாம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் வற்றாத கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா இந்த புனிதமிகு சாச்சாவுடைய மஜ்லிஸிலே ஒன்று செய்து கொண்டு சொர்க்கத்திலே சாச்சாவும் நபியுடன் சுஹதாக்களும் சாலிஹும் ஷேகுமாக ஒன்று சேர்ப்பார். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நாம் இப்பொழுது பெருமான் சாச்சாவுடைய இரண்டாவது ஆண்டுடைய நினைவு தினத்திலே ஒன்று கொண்டிருக்கிறோம். சாச்சாவுடைய வாழ்க்கை வரலாறுகளை கூறினால் கூறிக்கொண்டே போகலாம். அவருடைய வாழ்க்கை ஒவ்வொன்றும் புனிதமிக்கிறது. உதாரணமாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், காலையிலிருந்து இரவு படுக்கும் வரைக்கும் அவருடைய ஒரு வாழ்க்கை வழிமுறையை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், காலையிலே சுபுஹ் தொழுவார்கள் சாச்சா அவர்கள். அதற்கு பிறகு அந்த இறை இல்லத்திலே அந்த தொழுகிடத்திலே இதுவரையும் உட்கார்ந்திருப்பார்கள் சொன்னால், இஷ்ராக் தொழுகும் வரைக்கும் சாச்சா அவர்கள் அங்கே அமர்ந்து சிகிச்சை செய்து கொண்டிருப்பார்கள். அதற்கு பிறகு சாச்சா அவர்கள் என்ன செய்வார்கள்? வரக்கூடிய மாணவர்களுக்கு ஓதி கொடுப்பார்கள்.
அந்த 8:30 மணி 9 மணி வரைக்கும் அவர்கள் ஓதி கொடுப்பார்கள் இந்த பள்ளிவாசலிலே. அதற்கு பிறகு இங்கிருந்து சென்று நேற்றா வீட்டுக்கு செல்வார்கள். வீட்டிற்கு சென்றவுடன் வீட்டிலே தயாராக அவர்கள் அரசாங்க வேலைக்கு செல்வதற்கு, மெட்ரோஷன் ஆபீஸிற்கு செல்வதற்கு தயாராகி உணவுகளை அவர்கள் வீட்டிலே தாயார் அவர்கள் செய்திருப்பார்கள். அதை எடுத்துக்கொண்டு சைக்கிளிலே செல்வார்கள் இங்கிருந்து சென்ட்ரல் வரைக்கும். அதற்கு பிறகு மாலையிலே வருவார்கள். வீட்டிற்கு வந்து அதற்கு பிறகு அசர், அங்கே லொஹர் அசர் எல்லாம் தொழுதுட்டு மகரிப்க்கு இங்கே வந்து இதற்கு பிறகு மகரிப்லேருந்து இஷா வரை. இப்படித்தான் அவருடைய ஒவ்வொரு வாழ்க்கையும் அவர்கள் சதா அல்லாஹுடைய பணியிலே அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி இந்த நம்ம சமுதாய மக்கள், இந்த மஹல்லா உள்ளவர்கள் அனைவர்களும் குர்ஆன் ஷரீஃபை ஓதி அதன்படி அமல் செய்ய வேண்டும், தக்வா உடையவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருந்தது. இன்றைக்கு நாம் எல்லாம், நான் இந்த மஜ்லிஸிலே இங்கே அமர்ந்து உங்களுக்கு முன்னால் பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னால் அது சாச்சாவுடைய பிச்சைதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் அல்லவா, இத்தகுல்லாஹ ஹைத்துமா குன்த, நீங்க எங்காக இருந்தாலும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள். அந்த ஹதீஸுடைய முழு தாத்பரியம் பெருமா சாச்சா அவர்கள் எந்த நேரம் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுக்கு அவருடைய வாழ்க்கை தான் முன்மாதிரியாக இருக்கிறது. நம்ம மாணவர்களுக்கும் கூறுவார்கள் சாச்சா அவர்கள், அல்லாஹை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹை பயந்து கொள்ளுங்கள், தொழுகை ஜமாத்துடன் தொழுகை விட்டுவிடாதீர்கள் என்பதாக நம்முடைய சாச்சா அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள். நீங்கள் சாச்சா இங்கு ஜமாத்து கிடைக்கவில்லை என்றால் அக்பர் பாஷாக்கு வருவார்கள், அங்கும் ஜமாத் விடுபட்டது நேரம் கிடைக்கவில்லை என்றால் ஐசோஸிற்கு செல்வார்கள். நீங்கள் அவருடைய வாழ்க்கை வாழ முறையிலே நீங்கள் என்றைக்குமே அவர்கள் ஜமாத்தை விட்டதாக நாம் பார்க்கவே முடியாது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவருடைய பிள்ளையுடைய திருமணங்கள் நிகழ்ச்சிகள் சத்தத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. திருமணம் முடிஞ்சவுடன் பக்கத்திலே எங்கே ஜமாத் இருக்கின்றதோ அந்த பள்ளியிலே சென்று தொழுகைக்கு போய்விடுவார். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நாங்கள் எல்லாம் இன்றைக்கு சாச்சாவுடைய மாணவர்களிலே எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு 100 ஆலிம்கள், ஒரு 200 ஹாஃபிஸுகள் இருக்கிறார்கள். என்னுடைய ஒரு கருத்து கணிப்பு, இதை விட மேலேயும் இருக்கலாம். சாச்சா அவர்கள் எல்லா மதரசாக்களும் தமிழ்நாட்டிலே இருக்கின்றது. அதே சந்தர்ப்பத்திலே இந்த மதரசாவுடைய நூரியா இருக்கின்றதவா, அது தனிப்பட்ட மதரசா. அந்த மதரசாவுக்கு வேறு எந்த மதரசாவும் ஈடு கிடையாது. மதரசா நூரியா என்று சொன்னால் எவ்வாறு அனமின் நூறு இல்லாஹி வ குல்லி ஷையின் மின் நூரிஹி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்களோ, அதே போன்ற இந்த ஒவ்வொரு மாணவர்களும் அல்லாஹுடைய நூறாக, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி நூறாக.
நமக்கு சாச்சா அவர்கள் போதித்த அந்த தக்குவா, அந்த தொழுகை. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலே தொழுகையோடு சில பொழுதுபோக்காக அசால்ட்டாக இருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் ஷரீஃபில் கூறும்போது, தர்க்குல் ஜமாத்தி முனாஃபிகூன், ஜமாத் தொழுகையை விடுவதாகிறது நயவஞ்சகத்துடைய அடையாளம் என்பதாக அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலே அந்த தொழுகை விஷயத்தை மிகவும் பொழுதுபோக்காக. அதே சந்தர்ப்பத்திலே மாணவருடைய சாச்சாவுடைய மாணவர்களை பார்த்தோம் என்று சொன்னால், அவர் ஹாஃபிஸாக இருந்தாலும் ஆலிமாக இருந்தாலும் ஒரு அரசாங்க துறையிலே ஒரு ஆபீஸ் துறையிலே அவர் பணி செய்தாலும் சரி, அந்த தொழுகையுடைய விஷயத்தை பார்க்க முடியாது. ஏனென்று சொன்னால் பெருமான் சாச்சா அவர்கள் கூறினார்கள், எங்கிருந்தாலும் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், தொழுகையை விட்டுவிடாதீர்கள். இஸ்லாத்துடைய கடமைகளிலே கலிமாவுக்கு அடுத்தபடியாக அந்த தொழுகை விஷயத்திலே நீங்கள் பொதுவாக காச்சா எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் சாச்சா அவர்கள் அதிகமாக அவர்கள் கூறுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும்பொழுது, அவ்வளவு யுஹாசிபு அப்து யௌமல் கியாமத்தி அஸ்ஸலாத், நாளைக்கு மஹ்ஷர் மைதானத்திலே முதல் முதலாக அடியானிடத்திலே கேட்கக்கூடிய கேள்வி தொழுகை. இதிலே சரியாகிவிட்டால் அதற்கு பிறகு உண்டான அனைத்து விஷயங்களும் சரியாகிவிடும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். பெருமானார் சாச்சா அவர்கள் இன்றைக்கு கபரிலே எவ்வாறாக இருக்கின்றார் என்று சொன்னால், நும் கனவுமத்தில் உரூஸ், எப்படி புதுமாப்பிள்ளை தூங்குவாரோ அதே போன்று சாச்சா அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் எல்லாம் தௌபா மஜ்லிஸிலே கூறியிருக்கிறார்கள், கேள்விப்பட்டிருப்பீர்கள். என்றாலும் ஒரு நினைவு கூறுவதற்காக கூறுகின்றேன். சாச்சா அவர்கள் கூறுவார்கள், இங்கு நாம் தூங்குவதை கொஞ்சம் தாமதித்துக் கொள்வோம், விடுங்கப்பா, கபர்ல போய் தூங்கிக்கலாம் என்ன சொல்லுவாங்க. இங்க கொஞ்சம் சபூர் செஞ்சுக்கங்க, இரவை ஹயாத்தாக்குங்க, அல்லாஹ்விடத்த பாவ மன்னிப்பு கேளுங்க, இங்க நம்ம இது இல்லாம இருந்தா கபர்ல போய் தூங்கிக்கலாம்பா என்பதாக சாச்சா அவர்கள் கூறுவார்கள். அதே போன்று நம்முடைய ஒவ்வொரு நாட்களையும் ரமதானுடைய புனிதமிக்க நாட்களில் நம்முடைய அவர்கள் ஹயாத்தாக்கி நமக்கு அல்லாஹுடைய ரிலா தௌபா. ஒரு அடியானுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும்போது இரண்டு விஷயங்கள் தான் மிகவும் முக்கியமானது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். அந்த இரண்டு விஷயத்தை நம் சாச்சா அவர்கள் கூறுகிறார்கள். ஒன்றாவதாக அஃபு ஆஃபியத், மன்னிப்பு, அல்லாஹுடைய மன்னிப்பு. இரண்டாவது உடல் ஆரோக்கியம். இதை விட வேற ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய விஷயம் தேவையில்லை. இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும்பொழுது ஒரு ஹதீஸ் ஷரீஃபிலே கூறுவார்கள், மனிதனாகிறவன் இரண்டு விஷயங்களை விட்டும் அவன் பொடுபோக்காக இருக்கின்றான். அந்த நியமத்தை அவன் சிந்தித்து பார்ப்பதில்லை, அந்த நியமத்தை பற்றி அவன் சிந்திக்காமல் இருந்து கொண்டிருக்கின்றான். எந்த அளவுக்கு அது அல்லாஹ்விடத்தில் உயர்வாக இருக்கின்றது என்பதை அவன் புரியாமல் விளங்காமல் இருக்கின்றான். அஸ்ஸிஹத்து வல் ஃபரா, மனிதனுக்கு ஓய்வு ஆரோக்கியம். நாம் இந்த உடல் ஆரோக்கியத்தை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு விஷயம்தான். ஒரு முறை ஹாஸ்பிட்டலே சென்று சுற்றி பார்த்தோம் என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனுடைய ஹாஸ்பிட்டலின் நிலை எவ்வாறாக இருக்கின்றது, நமக்கு அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா எப்படி ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கின்றான் என்பதை அதை கொண்டு அல்லாஹ் நன்றி செலுத்தினார். அப்பொழுதுதான் தெரியும். உதாரணமாக சொல்ல சல்லல்லாஹு கதிர நியாமத்து பாத ஜவால், நியாமத்துடைய உயர்வு எப்போது தெரியும்? அந்த ஜவால் அது நீங்கிய பிறகுதான் தெரியும். அந்த நியாமத்து இருக்கும் போது அது தெரியாது. அது மாதிரி சாச்சா அவர்கள் நமக்கு செய்து கொடுத்த இஸ்லாமியை பார்க்கும்போது சாச்சா அவர்கள் மாணவர்களை ஆபீஸுகளாக ஆக்கியிருக்கிறார்கள், ஆலிம்களாகவும் ஆக்கியிருக்கிறார்கள், ஆபீஸுகளாகவும் ஆக்கியிருக்கிறார்கள். சாச்சாவுடைய மாணவர்கள் ஹலீஃபாக்களும் இருக்கின்றார்கள். வேற நீங்க எந்த மதரசாவிலே பார்க்கும்போது ஆலிமாவது கூட மிகவும் சிரமமாக இருக்கும். நம்ம சாச்சா அவர்கள் எந்த அளவுக்கு நம்முடைய அந்த கிருஷ்ணாப்பேட்டையை சிறப்பாக ஆக்கியிருக்கிறார் சொன்னால், சென்ற ஆண்டு நிறைவாண்டிலே, முதல் ஆண்டு நிறைவாண்டிலே கூட ஒரு விளாடியர் அவர் கூறினார்கள். பிலால் ஷாவுடைய மாணவர் அவருடைய வீட்டிலே 3 குழந்தை செல்வங்கள் இருக்கின்றது. அந்த 3 குழந்தை செல்வங்கள் அவர்கிட்ட கூறுகின்றார். ஓதி முடித்த பிறகு, வாப்பா 3 பிள்ளைங்க இருக்காங்கப்பா, நீங்க ஒரு ஆள் ஆலிமாயிருங்க, ஒருத்தர் ஆபீஸ் ஆக்குங்க, ஒருத்தர் அதிகாரி ஆக்குங்க, ஆக நீங்க ஆலிமாகுங்க என்பதாக சாச்சா அவர்கள் கூறியதார். சென்ற ஆண்டு நிறைவாண்டிலே அந்த ஆலிம் ஒருவர் கூறினார். அப்ப எந்த அளவுக்கு நம்முடைய மஹல்லாவிலே சாச்சா அவர்கள் பாதுகாத்தார்கள். நான் 85ல ஓதுன சாச்சா 1985. அப்பெல்லாம் பெரிய வயசு பிள்ளைங்களும் ஓதுவாங்க, சிறு பிள்ளைங்களும். அப்போ உள்ள தக்குவா வேற, அப்போ அந்த இது இருக்காது. சாச்சா அவர் ஓதக்கூடிய காலத்துல தப்பா செய்வா, வெளியே போனா ஈமான் போயிடும், வெளியே போனா ஈமான் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மோசமா இருக்கும் மனுஷன் எப்ப சொல்றாங்க? 85 86ல சொல்றாங்க. அப்ப செல்போன் கிடையாது, அப்ப சீரியல் கிடையாது, அப்ப மீடியா கிடையாது. ஆனா செல்போன்ல எல்லாம் அடங்கிச்சு, விளக்கு ரொம்ப தேவையே இல்லை. எல்லாம் அதுல ஹைரா இருக்கு, ஷர்னா இருக்கு. அதுல எவ்வளவு ஹதீசுகளை இன்றைக்கு கிழங்கு நாம் சேமித்து வைத்திருக்கின்றோம். அதே சமயத்துல ஊர்லாப்பட்ட பலாக்களும் அந்த செல்போன்ல இருக்கு. அந்த 85ல வெளியில போனா ஈமான் போயிடும் சொல்லி எதை சொன்னாங்க சாச்சா அவர்கள்? நாம் சிந்தித்து ஒண்ணுமே கிடையாது. வாரமானா அந்த ஒளி ஒளி ஒன்று போடுவான், அதுக்கு போய் 10 பைசா 20 காசு நம்ம ஊர்ல கூட டிவி இருக்காது, இன்னொரு ஊர்ல போய் அந்த அரை மணி நேரம் அந்த வெள்ளிக்கிழமை எல்லாமே 80 90க்கு பிறகுதான் சன் டிவி எல்லா கேபிள்களும் வந்தது. 88 ஞாபகம் இல்லை, ஏன்னா 85ல கிடையாது. அந்த ஞாயிற்றுக்கிழமை சண்டே வேணா ஒரு படம் போடுவான், அதுக்கு எங்கேயாவது ஒரு வீட்டில் டிவி வச்சிருப்பாங்க. எல்லா பக்கமும் அந்த தெருவே அமைதியாக இருக்கும். நம்ம பிஎம் தான் வசதி. அந்த வீட்டில் மட்டும்தான் அப்படியே 50 பேர் உட்காந்து. இப்போ என்ன தக்குவா? இப்போ எவ்வளோ மோசமான காலகட்டத்திலே, கலியுக காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் யோசிக்கிறதாக இருக்கின்றோம். அந்த 85ல சொல்வார்கள், ஈமான் போச்சு, வெளியே போனா ஈமான் போயிடும்.
83. ஆனால் 85 ஹிப்ஸு மாசா. எங்கள் வாப்பா வந்து சொன்னாங்க, நானே என் தம்பி அண்ணன் 3 பேர் வரணும். எங்கள் வாப்பா வந்து என் தம்பியை கூட்டி இவனை ஆலிமாக்குங்கன்னு. அப்போ சாச்சா சொன்னாங்க, அவ வேணாம், என் தம்பிக்குள்ள சேட்டை அதிகமாக பண்ணுவான் என்னையா சொல்லிட்டாங்க. அவதை விட எனக்கு பெரிய பெரிய பாக்கியம். சாச்சா என்னை ஆலிம் இன்னைக்கு நான் இங்கே பேசுறேன்னா அவங்க. ஆகவே நமக்கு சாச்சா அவர்கள் சொன்னபடி நாம் அமல் செய்தோம் என்று சொன்னாலே நாம் சொர்க்கத்துக்கு போவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது 3 விஷயத்தை கூறினார்கள். அந்த 3 விஷயத்தை நமக்கு சாச்சா அவர்கள் கற்றுக் கொடுத்துட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு 3 விஷயம், அத்திப அவுலாதுக்கும் ஸலாச ஹிசால், 3 விஷயங்களை உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்களுக்கு கற்றுக் கொடுத்துக் கொள்ளுங்கள் கற்றுக் கொடுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். அதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். முதலாவதாக ஹுப்ப நபியிக்கும், உங்களுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரியத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இரண்டாவதாக ஹுப்ப அவுலாதிக்கும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகளை ஜுசுவே ரசூல் சையத் அஹ்ல பைத் அவருடைய பிரியத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவதாக கிராத்துல் குர்ஆன், குர்ஆனை கற்றுக். இந்த 3 விஷயத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள் என்பதாக வலியுறுத்தி கூறியிருக்கிறார்கள். இந்த அமலைத்தான் நமக்கு சாச்சா அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அதன் காரணத்தினால் தான் இன்றைக்கு நாம் தக்வா உடையவர்களாக இறையச்சமுடையவர்களாக நாம் வாழ்கின்றோம் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத்தை நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அஹ்ல பைத் அவருடைய மூன்றாவதாக கிராத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் ஷரீஃபில் கூறும் பொழுது தரக்து ஃபீக்கும் சிக்ரைன் லன் ததில்லு மா தமஸ்ஸக்து பிஹி கிதாபுல்லாஹி வ இத்ரதி. இரண்டு வகையான விஷயங்களை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், அதை நீங்கள் பற்றிப்படுத்திக் கொண்டீர்கள் என்று சொன்னால் எப்பொழுதுமே நீங்கள் வழிகிட மாட்டீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். முதலாவதாக கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய கிதாப் குர்ஆன் ஷரீஃப். இரண்டாவதாக இத்ரதி, என்னுடைய குடும்பத்தார்கள் என்பதாக அண்ணல் பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நம்முடைய சாச்சா அவர்கள் அல்லாஹ்வை பற்றியும் ரசூலை பற்றியும் இறை நேசர்களை பற்றியும் தான் அவர்கள் கூறினார்கள். அதற்காக தான் தௌபா மஜ்லிஸ் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள் ரசூல் ஆமிரி அவர்கள். அவர்கள் தான் அன்றைய காலகட்டத்திலிருந்தே இன்றைக்கு வரைக்கும் வருசுல் ஆலமுடையவர்கள். இப்பொழுதில்லை, ஏறத்தாழ எனக்கு தெரிஞ்ச 30 ஆண்டுகளாக ஒவ்வொரு ரமதானிலேயும் அவர்கள் தான் அந்த வருசுல் ஆளக்கூடிய அந்த கிதாபுகளை வாசிப்பார்கள். அதற்கு விளக்கம் கூறுவார்கள் சாச்சா.
நாம் எல்லாம் இன்றைக்கு பாக்கியம் பெற்றவர்கள். ஒரு ஒரு இடத்துல மதரசாவை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஏதோ மக்தப மதரசாவுக்கு போவார்கள், குர்ஆனை ஓதுவார்கள், முடிப்பார்கள். அதற்கு பிறகு அந்த உஸ்தாதிற்கும் அந்த மாணவருக்கும் சம்பந்தமே இருக்காது. இன்றைக்கு பாருங்கள், நம்மை இன்றைக்கு வரைக்கும் சாச்சா அவர்கள் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம் அவருடைய எஹசான். அந்த எஹசானை நாம் மறக்கவே முடியாது. உதாரணமாக ஒரு அடியான் சேக் நாயகம் சொல்லுவாங்க, ஒரு பேனா கொடுத்து பேங்க்ல போய் எழுதும்போது ஒரு பேனா கேட்பான், கொடுப்பான். ரொம்ப நன்றிங்க, உங்களை நான் மறக்கவே மாட்டேன், வாழ்க்கை நாள் நாள் முழுக்க. இரண்டாவது சொல்லுவாங்க நம்முடைய சேக் நாயகம், ஏதாவது பீடி குடிக்கும்போது பாதி பீடை கொடுக்கும், உங்களை நான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன். எது அந்த துண்டு பீடி. மூன்றாவதாக இன்னொரு சுவாக டீ வாங்கி கூட ஒரு டீ வாங்கி கொடுத்துருப்பாங்க ஒரு 10 ரூபாய்க்கு. உங்க வாழ்நாள நான் மறக்கவே மாட்டேன், நீங்க அப்படிப்பட்ட ஒரு எஹசானை செஞ்சுட்டீங்க. சின்ன விஷயம் ஒண்ணுமே இல்லை, நான் சின்ன விஷயம். இதுக்கெல்லாம் வந்து அவர் நமக்கு எவ்வளவு பெரிய எஹசானாத்துகளை நம்முடைய சாச்சா அவர்கள் செய்திருக்கின்றார்கள். நாம் வாழ்நாள் முழுக்க எப்படி வாழ வேண்டும், நம்முடைய கபருடைய வாழ்க்கை எவ்வாறாக பிரகாசமாக இருக்க வேண்டும், நம்முடைய மகஷருடைய வாழ்க்கை எவ்வாறாக பிரகாசமாக இருக்க வேண்டும், அனைத்து வகையான வழிகளையும் நமக்கு காண்பித்து விட்டார்கள். காபிலான ஷேக்கிடத்திலே சென்று நீ முறிது வாங்கி அங்கே வெற்றி பெறு என்பதையும் ஷேக் நம்முடைய தன்வீர் சாச்சா அவர்கள் அதன்படி வாழ்ந்து அமல் செய்வதற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா உங்களுக்கு மிகவும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.